குருமா பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் தாளிச்சுக்கிட்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். வெங்காயம் அரிஞ்சு போட்டு அதில் பூண்டை நல்லா நாலு பல் பூண்டை தட்டி போட்டு வதக்கிக்கிட்டு அப்புறம் நாலு வெங்காயம் நாலு தக்காளியை போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வணக்கிக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, சீக்கிரம் வணங்கிரும். கொஞ்சம் நான் வ வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க போட்டு வணக்கிட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிடுங்க. கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூ அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா குக்கரை போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்ருங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வந்துருச்சு, விசில் வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட தேங்காய், சோம்பு, ரெண்டு பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொதி வரட்டும், பார்க்கலாம். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குருமா ரெடி. தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.